10ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம்.
கர்த்தாவே, எழுந்தருளும். தேவனே, உம்முடைய கையை உயர்த்தும். ஏழைகளை மறவாதேயும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே உம்முடைய கைகளை உயர்த்தும், ஏழைகளை மறவாதையும் என்று சொல்லி. அப்போ கர்த்தர் என்ன பண்ண வேண்டும்? ஒவ்வொரு நாளும் நமக்காக எழுந்தருளி கிரியை செய்ய வேண்டும். தம்முடைய பிள்ளைகளுக்காக, தம்முடைய பிள்ளைகளை கைகளை உயர்த்தும் என்று சொல்லும்போது எதை காண்பிக்க? ஜெயம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நமக்காக கிரியை செய்து ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜெயமாக நடத்த வேண்டும். அதுதான் இந்த சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே உம்முடைய கைகளை உயர்த்தும் என்று சொல்லி. ஏழைகளை மறவாதி. அப்போ ஏழைகள்னா யார்? இந்த உலகத்தில் ரட்சிக்கப்படாமல் கிடக்கிற ஜனங்க, சத்தியத்தை அறியாமல் கிடக்கிற ஜனங்க, சத்தியத்தை அறிந்து அறியாமல் ஆண்டவரோடு நடக்க முடியாமல் காணப்படுகிற ஜனங்க, இந்த ஜனங்கள் எல்லாம் அது குறிக்கும். அவங்க தான் அந்த உலகத்தில் எப்படிப்பட்டவங்க? ஐஸ்வர்யவான்கள் இல்லை, ஏழைகள். இந்த உலகத்தில் எவ்வளோதான் ஒரு மனுஷனுக்கு ஆசை இருந்தாலும் அவன் என்ன பண்ண முடியாது? அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் தேவனுடைய ஐஸ்வர்யத்தை பெற்றிருக்க வேண்டும். கிருபையின் ஐஸ்வர்யத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்போ தான் அவன் யார்? ஐஸ்வர்யவான். உலகத்தில் பாருங்கள், ஒரு மனுஷனுக்கு நிறைய செல்வங்கள் இருந்தால், சொத்து சுகம் இருந்தால் அவன் என்ன பண்ணுறாங்க? ஐஸ்வர்யவான் என்று சொல்கிறாங்க. அவனை ரொம்ப கனப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த ஐஸ்வர்யம் என்ன பண்ணாது? அவனை அந்த மேன்மையான ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது. அப்போ உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கு தேவையான ஐஸ்வர்யம் என்ன? கிருபையின் ஐஸ்வர்யம். அப்போ கிருபை இருக்கும்போது அவங்க யார்? ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, நல்லா சொத்து சுகம் உள்ளவங்க, அவங்க ஏழை இல்லை, அவங்க பணக்காரங்க. ஆனால் அந்த ஐஸ்வர்யம் இல்லாமல் உலக பிரகாரமாக இருந்தால் அதனால் அவங்களுக்கு என்ன இல்லை? அதனால் அவங்க என்ன பண்ண முடியாது? ஆண்டவரோட ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது, ஆண்டவருடைய அந்த ராஜ்யத்தில் காணப்பட முடியாது. அப்போ அவங்கள பார்த்து தான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏழைகளை மறவாதையும் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் இப்படியாக அந்த அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக பாரம் உள்ளவராக ஜெபிக்கிறார். இப்போ நாம் கூட இப்படி இந்த நாட்கள் என்ன பண்ணணும்? ஜெபிக்க வேண்டும். அழிந்து போகிற ஜனங்களுக்காக பாரப்பட வேண்டும். அவங்களுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஒவ்வொரு நாளும் எதையாவது செய்யும்படியாக விரும்ப வேண்டும். கிரியை செய்ய முடியாக நாம் விரும்ப வேண்டும். நம்ம மறைத்த ஆண்டவர் வெளிப்படணுமே, கிரியை செய்யணுமேனு விரும்பணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்? அப்படியா செய்கிற கிரியைகள் எல்லாம் ஜெயம் உண்டாகணுமேனு விரும்பணும். அப்படி ஆண்டவர் கிரியை செய்யும்போது அதில் எல்லாம் ஜெயம் கிடைக்கும் போது என்ன சம்பவிக்கும்? அழிந்து போகிற ஜனங்க மத்தியில் அவங்களுக்கு என்ன உண்டாகும்? ஒரு விடுதலை உண்டாகும். அவங்களாம் சந்திக்கப்படுவாங்க, அவங்களாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு கடந்து வருவாங்க. அதனால் அந்த நாட்கள் கூட நாம் ஒவ்வொரு நாள் அப்படியாக அழிந்து போகிற ஜனங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஜெப வாழ்க்கையை நாம் பெற்று இந்த உலகில் வாழும்போது அது அநேக ஜனங்களை என்ன பண்ணும்? இந்த உலகத்தின் கட்டுகளிலிருந்து, இந்த உலகத்தில் காணப்படுகிற எல்லா விதமான பாவத்தின் வல்லமையிலிருந்து, எல்லா விதமான அந்தகாரத்திலிருந்து அவர்களை விடுவித்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க உதவி செய்யும்.
அப்போ கைகள், நம்ம கை என்ன பண்ணும்? ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்பட வேண்டும். தேவனுக்கு என்று கிரியை செய்யும்படியாக நம்ம என்ன பண்ணுவோம்? கைகளை உயர்த்தி நாம் ஒவ்வொரு நாளும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரை துதிக்க வேண்டும். நம்முடைய கரங்களில் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் அவருடைய பெரிதான கிரியை காணப்பட வேண்டும். தேவன் கிரியை செய்யக்கூடியவராக நம்ம என்ன பண்ணணும்? எப்போதும் நாம் ஆயத்தமாக காணப்பட வேண்டும். அப்போ ஆண்டவர் ஏன் அநேகருடைய வாழ்க்கையில் கிரியை செய்வதில்லை? அவங்க ஆயத்தமாக இல்லை. அவன் நாட்கள் கூட நாம் கூட இப்படியா ஜெபிக்கணும், ஆண்டவரே எழுந்தருளும், ஆண்டவரே கைகளை உயர்த்தும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நமக்காக என்ன பண்ணுவார்? நம்ம மத்தியிலிருந்து அவர் எழுந்தருளி கிரியை செய்து நமக்கு ஜெயத்தை பெற்று தருவார். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் பெரிதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே காலைதோறும் வந்து ஆயத்தப்பட்டவர்களாக நாம் காணப்படும் போது நிச்சயமாக தேவன் நமக்கு உதவி செய்து நமக்காக எழுந்தருளி நமக்காக கிரியை செய்து நமக்கு ஒரு பெரிதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, அழிந்து போகிற ஆத்மாக்கள் விடுதலை கிடைக்கும்படியாக அவரே கிரியை செய்வார். தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதி, இந்த நாளை உயர்த்துங்க. நாள் முழுவதும் சமூகம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிதான் ஜெயத்தை தந்து அழிந்து போகிற ஆத்மாக்களை ஆண்டவரை மீட்டுக் கொள்ளுங்கள். ஏழைகளை மறவாதையுமா ஆண்டவரே என்று ஜெபித்தது போல ஆண்டவர் இந்த உலகத்தில் காணப்பட எவ்வளவோ ஜனங்கள் உண்டப்பா, அவர்களுக்கெல்லாம் நீர் உம்முடைய பெரிதான ரட்சிப்பை வெளிப்படுத்தும், அவர்களெல்லாம் ஆசீர்வதியும். கன மகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.